கிறிஸ்துவில் பிரியமான எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையில் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 58ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் இப்படியாய் சொல்கிறார், உன் சுக வாழ்வு சீக்கிரத்திலே துளிர்க்கும் என்று சொல்லி. ஒருவேளை என்னுடைய வாழ்க்கையிலே சமாதானமே இல்லையே, சந்தோஷமே இல்லையே, என் வாழ்க்கை பட்டு போயிருக்கிறதே, பட்ட மரம் போல் இருக்கிறேனே என்று சொல்லி நீ கலங்கி கொண்டிருக்கிறாயா? எனக்கு அன்பான தேவ பிள்ளை, இந்த காலை வேளையில் கர்த்தர் உன்னை நோக்கி தான் பேசுகிறார். இன்றைக்கு காலை வேளையில் நான் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், பட்டுப்போன உன் வாழ்க்கையை கர்த்தர் துளிர்க்க செய்ய போகிறார். ஏனென்று சொன்னால் ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுப்பவர், அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார், அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த காலை வேளையிலே உன்னை நோக்கி சொல்லுகிறார், எனக்கு அன்பான மகனே, மகளே, நீ நம்பிக்கை இழந்து சோர்ந்து போக வேண்டாம். சோர்ந்து போகிறவனுக்கு பலத்தை கொடுக்கிறேன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உன்னை பார்த்து சொல்லுகிறார், உன் சுக வாழ்வு சீக்கிரத்திலே துளிர்க்கப் போகிறது. நீ இழந்து போன எல்லாவற்றையும் பெற்று திரும்பவும் உன்னுடைய வாழ்க்கையை அவர் தழைக்க செய்ய போகிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.